சென்னையை நோக்கி சென்று கொண்டிருந்த ரயில் பெட்டி ஒன்றில் அமர்ந்திருந்தாள் செல்வி. பெட்டியில் தலையை சாய்த்தவாறு ஜன்னல் வழியே வெளியே தெரிந்த இயற்கை காட்சிகளை ரசித்துக் கொண்டிருந்தாள் அவள். தன்னை யாரோ கூர்ந்து கவனித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தவள் சற்றென்று திரும்பி எதிர்ப்புறம் இருந்த பெட்டியை பார்த்தாள். அங்கிருந்தபடியே ஒருவன் அவளையே பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தவள் வெடுக்கென முகத்தை திருப்பிக் கொண்டாள். சற்று நேரம் கழிந்த போது அவள் திரும்பி பார்த்த போதும் அவன் அவளை பார்த்து கொண்டுதான் இருந்தான். அவன் தன்னை சைட்டடிப்பதை உணர்ந்து கொண்டவள் அவனை பார்த்து முறைத்தாள். தன்னை அவள் பார்த்து விட்டதை பார்த்த அவன் அவளின் முறைப்பினால் தலையை தாழ்த்தி கொண்டான். தன் முறைப்பை பார்த்து அவன் பயந்து விட்டதை உணர்ந்த செல்வி வாய்க்குள் புன்னகைத்துக் கொண்டு மறுபடியும் ஜன்னல் வழியே வெளியே நோக்கினாள். இன்னமும் திருமணம் செய்யாமல் ஒவ்வொரு டிகிரியாக படித்துக் கொண்டிருக்கிறேனே தவிர திருமணம் பற்றி யோசிக்கவில்லையே என எண்ணியவள் தன்னை காதலிக்க நினைத்தவர்கள் எல்லாரையும் தனது மேற்படிப்புக்காக உதறி தள்ளியது அவள் ஞாபகத்தில் வந்து நின்றது. இந்த டிகிரி படிச்சு முடிச்ச உடனேயே கல்யாணம் செய்தே ஆகணும். அம்மாவின் தொல்லை தாங்க முடியல. மாமாவின் மகன் வேறு தன்னை கல்யாணம் பண்ண சொல்லி கேட்கிறார். நான் என்னதான் முடிவெடுக்கிறது? என் கூட படிச்ச எல்லாரும் கல்யாணம் செஞ்சுட்டாங்க, அவங்க வேற தொல்லை தராங்க. பேசாம கல்யாணம் செய்தால்தான் என்ன? அடியே காதல் கல்யாணம் செய்து பாருடி, செம கிக்கா இருக்கும்டி. அவளின் தோழி ஒருத்தி சொன்ன போது அவளை கிண்டல் அடித்திருந்தாள் செல்வி. ஏன் உன்னை போல வீட்டை விட்டு ஓடிப்போய் பிறகு உன் அம்மா அப்பா தேடி வந்து உனக்கு நல்லா அடி போட்டு அவனுக்கும் அடி போட்டு அவன் ஹாஸ்பிட்டல்ல சாக கிடந்ததால நீ வேற பட்னியா கிடந்து இந்த கோவில் கோவிலா தவம் கிடந்தது, இதெல்லாம் எனக்கு வேணுமா? ஐயோ ஆளை விடு, அப்பா அம்மா யார சொல்றாங்களோ அவனை கட்ட வேண்டியதுதான். இப்படித்தான் அவளின் தோழிக்கு பதில் அளித்திருந்தாள் செல்வி. அது சரிதாண்டி, ஆனா அவ்வளவு நடந்தாலும் கடைசியில காதல ஜெயிச்சிட்டேன் தானே. வாழ்க்கை என்றால் போராடத்தான் வேணும், ஒரு லவ் பண்ணித்தான் பாரேண்டி. தோழி சொன்ன வார்த்தைகள் தான் செல்வியின் மனதில் இப்போது வந்து நின்றது. இவ்வளவு காலமும் யாரையும் ஏறெடுத்தும் பார்க்க விரும்பாத அல்லது காதலிக்கவே விருப்பம் இல்லாமல் இருந்த செல்வியின் மனம் காதலித்து பார்க்கலாமே என்ற எண்ணத்தை அவளுள் ஏற்படுத்தியது. எக்ஸாம் முடிஞ்சா எப்படியும் கல்யாணம் செய்ய வேண்டி வரும், அது நான் விரும்பாதவனாகவே இருக்கும். ஆனா அப்படி என்ன விரும்புறவன நான் எங்க போய் தேடுறது என நினைத்து கொண்டவளின் தலை பக்கத்து பெட்டியில் தன்னை பார்த்திருந்தவனின் பக்கமும் திரும்பியது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அவனை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தாள் செல்வி. இப்போதும் அவன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். இப்போது அவனின் பார்வையை தவிர்க்க செல்வி முனையவில்லை. மாறாக அவனை ஆழமாக உற்று பார்க்க தொடங்கினாள். பார்ப்பதற்கு அவன் சாதாரணமானவனாக இல்லை, ஓரளவுக்கு படித்தவனாகத்தான் தெரிந்தான். அவனின் உடையை வைத்து அவன் ஒரு பண்புள்ளவனாகவும் அவளுக்கு தெரிந்தான். செல்வி தன்னை உற்று பார்க்க தொடங்கி இருப்பதை பார்த்த அவன் சங்கடத்திலும் பயத்திலும் முகத்தை திருப்பிக் கொண்டான். அவனின் சங்கடத்தையும் பயத்தையும் பார்த்த செல்வி புன்னகைத்துக் கொண்டே சிந்திக்க தொடங்கினாள். என்ன இவன் ஏன் இப்படி பாக்குறான்? என்ன விரும்புறானா? ஏன் நான் அவ்வளவு அழகாவா இருக்கேன்? ஏய் செல்வி அடங்குடி, நீ ஒன்னும் பெரிய அழகில்ல, கவர்ச்சி மட்டும்தான், அடங்கு அடங்குடி. தன்னை ஆட்டி வைக்க நினைக்கும் மனசாட்சியை நினைத்து சிரித்துக் கொண்டாள் செல்வி. அவள் சற்று வாய்விட்டு சிரித்தது கண்டு திரும்பி பார்த்தான் அவன். ஏதோ தன்னை பார்த்து கேலி செய்கிறாள் என்பது மட்டும் அவனுக்கு புரிந்தது.
மீண்டும் அவன் தன்னை பார்ப்பதை உணர்ந்த செல்வி அவனை பார்த்து புன்னகைத்தாள். அவள் தன்னை பார்த்து சிரித்ததை பார்த்து மலர்ந்த குணா அவளை பார்த்து புன்னகைத்துக் கொண்டான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைக்க தொடங்கிய போது கண்கள் இரண்டும் கதை பேச தொடங்கின. உனக்கு பக்கத்தில் வரவா என அவன் கேட்டபோது ஒரு கணம் அதிர்ந்தவள் பின்னர் சம்மதம் கொடுத்தாள். அவளின் சம்மதம் அவனுக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்க மெல்ல எழுந்து வந்து அவளின் எதிர்ப்புறமாக அமர்ந்து கொண்டான். இந்த முறை தந்தைக்கு வேலை இருந்ததாலும் தாயாருக்கு வருத்தம் காரணமாகவும் செல்வியே புறப்பட்டு வந்திருந்தாள். அன்று ஏனோ அவர்களின் பெட்டியில் வேறு யாரும் இல்லாததால் இருவருக்கும் வசதியாக போய்விட்டது. குணா எழுந்து அவளை நோக்கி வரத் தொடங்கிய போதே அவளின் மனம் படபடக்க தொடங்கியது. அவன் அவளின் எதிர்ப்புறத்தில் வந்து அமர்ந்த போது தலையை தாழ்த்தி கொண்டாள் அவள். அவளின் வெக்கத்தை சற்று நேரம் ரசித்துக் கொண்டிருந்த குணா செருமினான். அவனின் செருமல் தன்னை நிமிர்ந்து பார்க்க சொல்வதை உணர்ந்த செல்வி அவனை நிமிர்ந்து பார்த்தாள். என்ன மேடம் பேச மாட்டீங்களோ? ஏன் நான் தான் பேசணுமா? நீங்க பேசினால்தான் என்ன? ஓ அப்படியா சங்கதி, பேசினால் போச்சு. என் பெயர் குணா, வீட்டிற்கு ஒரே பையன்தான், இன்னும் திருமணம் ஆகல, பொண்ணு பாத்துட்டு இருக்காங்க. ஆனா நான் பொண்ணை கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா அவளின் பெயர் தான் தெரியல, அறிந்து கொள்ளலாமோ? அவன் நேரடியாக தன்னைத்தான் சொல்கிறான் என்பதை புரிந்து கொண்ட செல்வி அவனை பார்த்து புன்னகைத்தபடியே செல்வி என்றாள். ஓ, உங்கள் பெயர் செல்வியா? நான் என்ன அவளின் பெயர் தெரியாமல் தான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். எப்படி அவளின் பெயரை அறிந்து கொள்வது? திடீரென அவன் அவ்வாறு சிரிக்காமல் சொல்லிய போது அதிர்ந்து போன செல்வியின் முகம் கருத்து போனது. அவன் வேறு யாராவது பெண்ணை பார்த்து கொண்டிருந்தானா என்று யோசித்தவள் சுற்றுமுற்றும் பார்த்து யாரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டாள். அவள் அங்கும் இங்குமாக பார்ப்பதை கண்ட குணா சிரிக்கத் தொடங்கவே அவன் தன்னை ஏமாற்றி இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட செல்வி கையில் வைத்து படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை அவனின் மேல் விட்டெறிந்தாள். அவ்வாறு அவள் இருந்த புத்தகத்தை தன்மேல் படாமல் பிடித்துக் கொண்டான் குணா. ஏய், என்ன செய்கிறாய் செல்வி? எவ்வளவு பொய் சொல்றீங்க நீங்க? சரி சரி, என்ன மன்னிச்சிடு, அந்த பெண் நீதான், சும்மா விளையாடி பார்த்தேன், சாரி. அவன் மன்னிப்பு செல்வியை ஒரு நிலைக்கு கொண்டு வந்தது. அதைத் தொடர்ந்து சற்று நேரம் அங்கே அமைதி நிலவியது. ரயிலின் சத்தம் மட்டும் சீராக கேட்டுக்கொண்டிருந்தது. செல்வியோ ஜன்னல் வழியே வெளியே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் கோபமாக இருப்பதை புரிந்து கொண்ட குணா செல்வி என்று மெல்லிய குரலில் அழைத்தான். அவனின் அழைப்பில் திரும்பி பார்த்தவள் என்ன என்றாள் கண்களால். அப்போது திடீரென அவளின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டான் குணா. தனக்கு பக்கத்தில் அவன் வந்து அமர்ந்ததால் ஒருவித சங்கடத்துக்குள்ளாகிய செல்வி அங்கிருந்து எழுவதற்கு முயற்சித்தாள். அப்போது அவளின் கையை பற்றி இழுத்து அவளை எழ விடாமல் தடுத்த குணா அவளின் கன்னத்தில் முத்தமிடத் தொடங்கினான். அப்போதுதான் தப்பான ஒருவனிடம் தான் மாட்டிக்கொண்டிருப்பதை உணர்ந்த செல்வி கோபத்துடன் குனிந்து தனது காலில் இருந்த செருப்பை கழற்றி அவனை அடிக்கத் தொடங்கினாள். அதற்குள் பக்கத்து பெட்டிகளில் இருந்தவர்களும் வந்து குணாவை அடிக்கத் தொடங்கியிருந்தனர். பின்னர் கட்டி போடப்பட்ட குணா அடுத்த நிறுத்தத்தில் அங்கிருந்த காவலர்களிடம் ஒப்படைக்கப்பட்டான். அதன் பின்னர் மறுபடியும் தொடர்ந்து தனது பயணத்தை தொடங்கியிருந்தது. என்ன காரியம் செய்தேன் நானா இப்படியெல்லாம் நடந்து கொண்டேன்? சீ, எனக்கே அருவருப்பா இருக்கு. முன்ன பின்ன தெரியாதவனை நம்பி எப்படி காதலிக்கிற அளவுக்கு போனேன். செல்வி நீயா இது? சீ போடி, இவ்வளவு கீழ்த்தரமா போயிட்டியே. இவ்வளவு காலமும் நல்ல பிள்ளையா இருந்துட்டு இப்போ போய் சீச்சி செல்வியின் மனசாட்சி அவளை திட்டிக் கொண்டிருக்க தனது செயலை எண்ணி தலை குனிந்து அழத் தொடங்கியிருந்தாள் அவள். கண்டதும் காதல் என்பது அழகானது என்றாலும் அவசரப்படாது பொறுமையாக இருப்பதே சிறப்பானது. ஒருவரின் குணத்தையும் அவரின் மனதையும் படிக்காமல் காதலிப்பது ஆபத்தானது. காதலியுங்கள் அழகான மனதை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம சேனலுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சா வீடியோக்கு கீழே இருக்க thanks button மூலமா உங்களால முடிந்த பண உதவி செய்யலாம். இன்னும் ஐந்து நாட்களில் திருமணம் நடக்கவிருந்த நிலையில் பூரிப்புடன் இருந்தாள் துளசி. மாலையில் துளசியின் வீட்டிற்கு வந்த உறவினர் பெண்கள் பலகாரங்கள் செய்ய தொடங்க வீட்டு அலங்காரங்களை ஆண்கள் செய்ய தொடங்கியிருந்தனர். தனது அறைக்குள் மெத்தையில் படுத்திருந்த துளசியின் மனம் திருமண நாளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தது. அலைபேசி திரையில் தெரிந்த அவளின் அவனான குமுதனின் புகைப்படத்தை பார்த்தவாறே அவனை ரசிக்க தொடங்கியிருந்தாள் துளசி. அவனை பார்க்க பார்க்க அவனோடு பேச வேண்டும் என்ற எண்ணமே அவளின் மனதில் எழுந்திருந்தது. அதனால் அவனுக்கு அழைப்பெடுத்தாள் துளசி. இரண்டு தடவை அழைத்ததும் தொடர்பில் வந்தான் குமுதன். என்னம்மா, எங்க இருக்கீங்க, என்ன செய்றீங்க? நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், பிறகு பேசலாம். இல்லடா, உன் கூட பேசணும்டா, கொஞ்சம் தள்ளி வாவேன். சரி பொறு வாரேன் என்றவன், அண்ணன் கொஞ்சம் இதை பார்த்து செய்யுங்க, நான் போன் பேசிட்டு வாரேன் என சொல்லியவாறே அங்கிருந்து நகர்ந்தான். சரிம்மா, நான் ரூமுக்கு வந்துட்டேன், சொல்லு. என்னடா எனக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்குடா, ஒரே போரா இருக்குடா, லவ் பண்ணணும். ஏண்டி இவ்வளவு காலமும் லவ் பண்ணுனது போதாதா? இன்னும் அஞ்சு நாள் தானே, பொறுத்து கொள்ள முடியாதா? இவ்வளவு நாளும் நினைச்ச நேரத்துல சந்திச்சோம், இப்ப அப்படியா? வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்காங்க, பந்தக்கால் நட்டாச்சு, அதனால உன்னை சந்திக்க கூடாதான், கோப கோபமாக வருதுடா, அதுதான் பிரச்சனையா? சரி பெரியவங்க சொன்னா கேட்கணும், கொஞ்ச நாள் தானே, பொறுமையா இருமா. அப்ப உனக்கு என்னை பார்க்க ஆசை இல்லையாடா? இருக்குதான், அதுதான் வீடியோ கால்ல பாக்குறோம் தானே. நீ மோசம்டா, உனக்கு என் மேல அன்பே இல்ல. என்னடி இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்ட? எனக்கும் அன்பு இருக்குதான், ஆனா என்ன செய்யறது, எனக்கு உன்னை நேர்ல பாக்கணும், ஏதாவது பண்ணுடா. ஏய் இது தேவையில்லாத வேலைடி, மாட்டுனா அவ்வளவுதான். சரி வீடியோ கால்ல வா பாக்கலாம். நோ நோ அது வேண்டாம், எனக்கு உன்னை நேர்ல பாக்கணும். இப்ப எனக்கு நேரம் இல்லடி, எனக்கு தெரியாது, நான் உன்னை பார்க்கணும், ஏதாவது செய். ஐயோ ஏண்டி இப்படி பிடிவாதம் பிடிக்கிற, நிறைய வேலைகள் இருக்குடி, இதையெல்லாம் விட்டுட்டு நான் உன் கூட ஊர் சுத்த முடியாது, புரிஞ்சுக்கொள்ளடி துளசிமா, எனக்காக ஒரு தடவை வாங்கலேன். உனக்கு எத்தனை தடவை சொல்றது முடியாதுன்னு? உனக்கு என்ன நீ சும்மா இருக்க, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்கு, அதுக்கே நேரம் பத்தல, இதுல நீ வேற, போ போ நான் வைக்கிறேன். திடீரென கோபப்பட்டவாறு தொடர்பை துண்டித்துக் கொண்டான் குமுதன். அவனின் இந்த செயலை எதிர்பார்த்திருக்காத துளசி அழத் தொடங்கினாள். அப்படி என்ன கேட்டுட்டேன், நேர்ல பார்க்கத்தானே கேட்டேன், அதுக்கு இப்படியா எரிஞ்சு விழுறது? நினைக்க நினைக்க குமுதனின் மேல் கோபம் கோபமாக வந்தது அவளுக்கு. இனி அவனாக அழைக்கும் வரையில் எடுப்பதில்லை என்று சபதமிட்டபடி அழுதபடியே தூங்கி போனாள். இரவு தாயார் வந்து எழுப்பிய போதுதான் விழித்தவள் உடனடியாக அலைபேசி எடுத்து பார்த்தாள். தன்னிடம் கோபித்து விட்டதால் மன்னிப்பு கேட்டு ஏதாவது குறுஞ்செய்தி அனுப்பி இருப்பான் என எதிர்பார்த்தபடியே வாட்ஸ்அப் திறந்து பார்த்தவள் அங்கு எந்தவித குறுஞ்செய்திகளையும் காணாது கோபமடைந்தாள். ஒரு மன்னிப்பு கேட்க கூட தோணலை அவனுக்கு. இப்பவே இப்படி இருக்கிறவன் கல்யாணத்துக்கு பிறகு எப்படி நடந்து கொள்வான்? இவனுடனான வாழ்க்கை இனிக்குமா கசக்குமா? சண்டை வாரது வழக்கம் என்றாலும் இப்ப கூட சண்டை போடணுமா? இப்பவே என்ன கண்டபடி ஏசுறவன் கல்யாணத்துக்கு பிறகு எப்படி நடந்து கொள்வானோ? பேசாம இந்த கல்யாணத்தை நிறுத்தினா என்ன? திடீரென ஏதேதோ எண்ணங்கள் வந்து துளசியின் மனதை குழப்பிக் கொண்டிருந்தன. இரவு உணவை துளசி அருந்திய போது, என்ன முகம் இப்படி கிடக்கு, என்னாச்சு உனக்கு, ஏதும் பிரச்சனையா?
தாயார் வாஞ்சியோடு தலையை தடவி கொடுத்த போது இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம் அம்மா என்று சொல்ல வாயெடுத்து பின் அதனை சொல்லாமல் தவிர்த்து கொண்டாள். இதெல்லாம் ஒரு காரணமா? வாழ்க்கை என்றால் ஆயிரம் பிரச்சனை சந்திக்கணும். நானும் உன் அப்பாவும் போடாத சண்டைகளா? இப்படி தாயார் அறிவுரைகளை சொல்லியே சாகடித்து விடுவாள் என்று எண்ணியே அதனை தவிர்த்திருந்தாள் துளசி. சாப்பிட்டு முடித்து கை கழுவியவள் மறுபடியும் அறைக்குள் நுழைந்து கொண்டாள். மறுபடியும் அலைபேசி எடுத்து பார்த்து அவனின் குறுஞ்செய்தி ஏதும் வரவில்லை என்பதை அறிந்து கடும் கோபம் அடைந்தாள். அதே கோபத்தோடு அலைபேசி திரையிலிருந்த அவனின் புகைப்படத்தை அதிலிருந்து அகற்றினாள். இனி போன் பண்ணட்டும், இந்த கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லுறேன், அப்ப தெரியும் இவனுக்கு. ச்சே, என்ன மனுஷன் இவன், இவ்வளவு நேரமா ஒரு கால் இல்லைன்னா ஒரு மெசேஜ் கூட போடலையே, ச்சே. அவனை திட்டியவாறே முகநூலுக்குள் நுழைந்தாள் துளசி. நேரம் பதினொன்றை தொட்டிருந்தது. ஆனால் தூக்கம் வராமல் தவித்தாள் துளசி. எழுந்து ஜன்னல் கதவை திறந்து வைத்துவிட்டு வெளியே நோக்கினாள். அங்கே பந்தல் நடுகை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது திடீரென ஒரு உருவம் வந்து அவளின் முன் நின்ற போது முதலில் பயந்தவள் பின்னர் குமுதனை அடையாளம் கண்டு கொண்டு மகிழ்ந்தாள். ஆனால் அதனை காட்டிக்கொள்ளாமல் கோபமாக இருப்பது போல் நடித்தாள். அவளின் பொய்யான கோபத்தை பார்த்து புன்னகைத்த குமுதன் ஜன்னல் கம்பிகளோடே தனது கையை நுழைத்து அவளின் கையை ஒன்றை பற்றி கொண்டான். திடீரென தனது கையை குமுதன் பற்றிய போது பதறிப்போன துளசி அக்கம் பக்கம் பார்த்தாள். அதே நேரம் அவளின் கையை வெளியே இழுத்துக் கொண்ட குமுதன் அவளின் புறங்கையில் முத்தங்களை இடத் தொடங்கினான். திடீரென அவன் இடத் தொடங்கிய முத்தங்களால் பரவசமடைந்த துளசி அவனின் அன்பில் உருகி போனாள். அவனை பற்றி தவறாக எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் அவன் எதிர்பாராத வரவை தந்து தன்னை மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டிருக்கும் செயலை எண்ணியவள், இந்த அவசர புத்தி எனக்குத்தான் அதிகமாகிவிட்டது, அதனை முதலில் குறைத்துக் கொள்ள வேண்டும் என எண்ணிக்கொண்டாள். அவளின் கையை எடுத்து தனது முகத்தில் அவன் தேய்க்கத் தொடங்கிவிட்ட போது அவனின் தாடி முடி உரசியதால் அவளின் உடலெங்கும் உணர்ச்சி பூக்கள் மலரத் தொடங்கியிருந்தன. டேய் டேய் கொல்லாதடா, விடுடா. துளசியின் வாய்தான் மெல்ல இவ்வாறு சொல்லிக் கொண்டதே தவிர அவளின் மனம் இன்னும் தொடரத்தான் சொல்லிக் கொண்டது. இப்போது அவளாகவே தனது அடுத்த கையையும் ஜன்னல் வழியே அவனிடம் நீட்டிய போது அதனை பற்றி கொண்ட குமுதன் இரு கைகளின் புறங்கையிலும் முத்தமிடத் தொடங்கினான். பின்னர் அவளின் இரு கைகளையும் தனது முகத்தில் வைத்து அவள் தடவிக்கொள்ள அனுமதி அளித்தான். அவனாக அனுமதி அளிக்கும் முன்பே அவளாகவே அவனின் முகத்தை தனது இரு கைகளாலும் வருடி விடத் தொடங்கியிருந்தாள் துளசி. துளசி, ம் சொல்லுங்க, இப்ப போதுமா? ம் ரொம்ப சந்தோஷங்க. அப்ப நான் கிளம்பட்டுமா? இப்பவே வா, கொஞ்சம் இருங்களேன், உள்ள வரவா? அது கஷ்டங்க, எல்லாரும் இருக்கிறாங்க, இன்னும் தூங்கல. அப்ப நான் கிளம்புறேன். வேண்டாங்க, கொஞ்சம் பொறுங்க. இவ்வாறு இருவரும் காதலிலும் மோகத்திலும் தெளித்திருக்க யாருங்க நிக்கிறது என்று யாரோ ஒருவர் கேட்டபடி குமுதனை நோக்கி வரவே, ஐயோ நான் போறண்டி என்ற குமுதன் பட்டென்று அவளின் இரு கைகளையும் விடுவித்துக் கொண்டு ஓடத் தொடங்கினான். நேராக ஓடியவன் சுவர் ஏறி குதித்து விட்ட போதுதான் நிம்மதி பெருமூச்சு விட்டுக் கொண்டாள் துளசி. அவனின் பயத்தையும் அவன் ஓடிய விதத்தையும் பார்த்து வாய்விட்டு சிரிக்கத் தொடங்கினாள் அவள். காதல் அழகானதுதான், அதில் பொறுமை மிக அவசியமானது. அவசரப்பட்டு கோபித்து விட்டு அதற்காக பின்னாலே வருந்துவதால் எந்த பயனும் இல்லை. மனதை புரிந்து அழகாக காதலியுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.